அதில் மேடையில் இருக்கிற என் டீம் அப்புறம் மேடைக்கு முன்னாடி உட்காந்துருக்கிற எங்கள் டீம் ரெண்டு பேருக்குமே என்னுடைய முதல் வணக்கங்கள் ஏன்னா இவங்களுக்கு வந்து இப்போ முக்கியமாக எல்லோரும் ஒரே டீம் தாங்கிறது வந்து இந்த படத்தோட வெற்றி ப்ரூவ் பண்ணிடுச்சு இல்லைன்னா எங்கள் ப்ரொடியூசர்ஸை சொன்ன மாதிரி இவ்வளோ சின்ன குறுகிய காலத்தில் அனௌன்ஸ் பண்ணி முடித்த கொஞ்ச காலத்தில் இந்த படத்தை இந்த படத்தினுடைய இந்த படம் எப்படி இருக்குங்கிற செய்தியை நான் ஒவ்வொரு நாளுமே வந்து நீங்கள் எடுத்து சொன்னதுனால தான் ஜனவரத்து வந்து பயங்கர ஜாஸ்தியாச்சு இதுக்கு வந்து இந்த கிரெடிட் வந்து எனக்கு வந்து பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கோம் ஐயோ அப்பா இதுக்கப்புறம் ஒழுங்காக இன்னுமே ஜாஸ்தி வேலை செய்யணும் நம்ம வேலை செய்கிறது பத்தாது அப்படிங்கிறது இப்போ எங்கள் டீமுக்கு நன்றி சொல்கிறது நான் ஆல்ரெடி நிறைய தடவை அவங்க அவங்க கிட்ட சொல் சொல்லியாச்சு இதுக்கப்புறம் ஆஃபீஸில் கூட பார்க்கும்போது சொல்லிக்கலாம் பட் ஆனால் இந்த விழாவினுடைய நோக்கம் உங்களுக்கு நன்றி சொல்கிறது மட்டும்தான் ஏன்னா யோசித்து பார்த்தா ஒரு சார் சொன்ன மாதிரி தான் எல்லாரும் ரொம்ப சின்ன ஹம்பிள் பேக்ரவுண்டில் இருந்து தான் வந்திருக்கோம் ப்ரொடியூசர்ஸில் இருந்து இந்த படத்தோட மேக்கர்ஸுமே ஒரு யூடியூப் சேனலில் ஆரம்பித்து இப்போ நான் ஒரு ஒரு நானும் ஒரு யூடியூப் சேனல்லிருந்தோ அருள்ஸ் டெலிவிஷன்லேருந்து ரேடியோவில் இருந்து அப்படி வந்தேன் இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஹம்புள் பேக்ரவுண்டில் இருந்து தான் வந்திருக்கோம் இப்போ வந்து சினிமா எடுத்துடலாம் அது அதுவே அது பற்றி தனி போராட்டம்னு வச்சுக்கலாம் பட் அந்த சினிமாவை கொண்டு போய் சேர்க்கறது தான் இங்கே அந்த கடைசி லெக்கு தான் வந்து இங்கே இருக்கிற பிரச்சனை ஏன்னா எப்படி இப்படி ஒரு படம் வந்திருக்குன்றது எப்படி தெரியப்படுத்துறதுங்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது அந்த பிரச்சனையை இப்போ ஒரு பெரிய மலைப்போல பிரச்சனையை வந்து பயங்கர போன விலக செஞ்ச உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி ஏன்னா வாய்ப்பே இல்லை இப்படி ஒரு சின்ன படம் வந்து ஈஸியாக டிஸ்ரகார்ட் பண்ணியிருக்கப்படும் இது என்னப்பா என்ன இது என்ன படம் இது அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கக்கூடிய நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தது பட் அப்படி எந்த வாய்ப்புமே யாருக்குமே கொடுக்காத ப்ரெஷன் மீடியாவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இது அண்டு இந்த படத்தை வந்து சரியான வி விதத்தில் எங்களுக்கு கைட் பண்ண சுரேஷ் சந்திரா சார் அவரோட டீமுக்கு அப்புறம் சிட் எங்களுக்கு ஆன்லைனில் வந்து ரொம்ப பெரிய கேம்பெயின்ஸ் எல்லாம் நடத்தி கொடுத்த ரொம்ப ரொம்ப நல்ல விளம்பர யுக்திகளை எங்களுக்கு சொல்லி கொடுத்த சிட்டுக்கும் அப்புறம் இந்த படத்தினுடைய இந்த படத்தை திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் அப்புறம் அதெல்லாத்தையும் தாண்டி தமிழக மக்களுக்கும் சரி ஏன்னா மீண்டும் ஒரு முறை எனக்கு வந்து எனக்கு நானே சொல்லிக்கொள்வது தான் ஓஹோ ஓகே ஏன்னா ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட கண்ட்டை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது எடுத்துகிட்டு போய் ஷோகேஸ் பண்ணுறதுக்கு அப் ஆனால் அப்படி அது மட்டுமே போதும் ஏன்னா அதோட கிரேட்னஸ் என்னென்னா நான் வேற ஒரு வேற ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன் ஒரு பெரிய படத்துக்கு பல கோடி ரூபா பொ பொறுச்சளவில் கொடுக்குற படத்துக்கு அதே டிக்கெட்டு தான் எங்களை மாதிரி சின்ன அதே டிக்கெட் தான் பட் ஆனால் ஆடியன்ஸோட கிரேட்னஸ் வந்து அவ்வளோ பெரிய படத்துக்கு நான் அது இந்த க இந்த சின்ன கதைக்கு நான் எதுக்கு இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற எந்த இடத்துலையுமே அவங்க கேட்கல எந்த கேள்வியுமே கேட்கல இப்போ இந்த டீம் உங்களால் இந்த இந்த ரெண்டரை மணி நேரத்தில் என்ன விஷயம் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற அப்படின்னு சொல்கிற திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்ததுக்காக தமிழக மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி எங்கள் டேரக்டர் சொன்ன மாதிரி எங்களுக்கு சொல்கிறதுக்கு அதை தவிர்த்து நன்றியை தவிர்த்து புதுசாக எதுவும் இல்லை ஆனால் நன்றி மட்டும் நிறைய தடவை சொல்ல வேண்டியது இருக்குது தேங்க்யூ ஸோ மச் நன்றி எல்லோருக்கும் வணக்கம் ஆக்சுவலி எனக்கு உடம்பு சரியில்லை அதனால ஸ்பீச் ப்ரிப்பேர் பண்ணலை நிறைய பேருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் முதல் படத்துக்கு இவ்வளோ பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இவ்வளோ பெரிய ஹிட் ஆகிடுச்சு அதுக்கு ஐ ஐ திங்க் இட்ஸ் அ பிளெஸ்ஸிங் ஃபார் மீ Uh, my first film in Tamil industry is a blessing to me. Adhiku yallarku in the yadathala irukaray peru peru na thank you very much. Um, first press and media ke rombo nandri soluno. Uh, Yena ungaloda uh, blessings and support ke it is very much important for a movie. Adhiku rombo nandri. Second. Uh, to get a wonderful team uh, such a hard-working talented brilliant team i'm really very fortunate i have just done my duty that is what i feel everybody on the stage rumban Nandri, thanks for having me uh, i would love to do 100 more films with you all <laughs> given <it> a chance <laughs> you know, uh, uh, to my family and uh, my friends who have supported me i'm uh, actually romba santoshama iranga hyderabad la yena hyderabad i said very very soon it's going all over the world <laughs> so with their blessings i'm here adukku enoda family ku friends ku romba nandri to my tamil tutor devika akka ku romba லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் மக்களுக்கு வெண்ணிலா கேரக்டருக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் லவ் இன்னும் ஆக்செப்டன்ஸ் வந்துருச்சு அதுக்கு எனக்கு நிறைய மெசேஜஸ் வந்துருச்சு ஏன்னா ஐ ரியலி வாண்ட் அ ஒய்ஃப் லைக் யூ அந்த மாதிரி ஐ வாஸ் ரியலி ஹாப்பி தட் அண்ட் தே குட் ரிலேட் வித் மை கேரக்டர் அதுக்கு ஐம் வெரி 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 ஹாப்பி அவ்வளோ பியூட்டிஃபுல் எழுதுனாங்க எழுதுறதுக்கு எத எழுதுனாங்க அதுக்கு பிரசன்னா சருக்கு ரொம்ப நன்றி அண்ட் ராஜேஷ் சார் டு மேக் இட் ஹாப்பின் ரொம்ப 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 நன்றி அண்ட் ஒரு டைலாக் இருக்குது இந்த படத்தில் லாஸ்டில் வி ஆல் நோ ஹவு பியூட்டிஃபுல் மணிகண்டன் சார் இஸ் ஹீ ஹேஸ் மேட் த ஹோல் தியேட்டர் கிளாப் அண்ட் க்ரை அந்த மோனலாக் மக்கள் எல்லாரும் ரொம்ப கனெக்ட் ஆனாங்க நானே ரொம்ப கனெக்ட் ஆகிட்டேன் அந்த தட் டைலாக் சார் ஐ ஃபீல் திஸ் இஸ் ஒன் அவே ஃப்ரம் த ஃபிலிம் எனக்கு ஏன்னா ஒரு பர்சனோட வேல்யூ இஸ் டு பி இஸ் வாட் தே ஆக்சுவலி ஆர் இட் இஸ் நாட் த மனி அசோசியேட்டட் டு தெம் இட் இஸ் நாட் எனி மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ் ஆர் எனி ரிலேஷன்ஷிப் ஐ திங்க் With that monologue, sir, you made us all cry. I feel uh, that's a greatly written uh, monologue, sir. So I think uh, to make us believe, to make us understand, to teach CLR that uh, you should love a person for who they are, not for anything else. I, that is my biggest takeaway, film And. Uh, எவ்ரி குடும்பஸ்தன் பீட் மேன் ஒரு விமென் எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் அதிகமாக ஆயிடுச்சு ஐ திங்க் தட்ஸ் ஆல் இந்த இடத்துல இருக்கிற எ எல்லோருக்கும் ரொம்ப நன்றி தேங்க் யூ வெரி மச் நிறைய ஆக்சுவலி ஒன்ட் டு ஸ்பீக் மோர் இப்போது ஐ எம் ஜஸ்ட் வெரி ஓவர்வெம்ட் பை த ரெஸ்பான்ஸ் தேங்க் யூ We'll